அனைவருக்கும் வணக்கம். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும் என்னும் திருப்பாடலின் ஏற்ப இன்றைய நாளில் இந்நேரத்தை எமக்கு தந்தருளிய இனிய தேவனுக்கு எம் இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவிப்பதுடன் நன்றி கூறுவதும் எமது தலையாகிய கடமை. எமது மாணவ செயல்களில் செயல்பட்டு மகிழ்வோம் என்னும் விளையாட்டு விழா நிகழ்வை இங்கு நடைபெற எமக்கு ஒத்துழைப்பு தந்த எமது முன்பள்ளி தலைவரும் எம் பங்கின் அருட்பணி சபையினரும் அடிகளார் பிராயன் அடிகளாருக்கும் எமது மனமகிழ்ந்த நன்றிகள். அடுத்ததாக எமது விழா சிறப்பாக நடைபெற பிரதம விருந்தினராக அவர்களுக்கும் எமது நன்றிகள். அவர்கள் இவ்விடம் வந்து மாணவர்களை ஊக்கப்படுத்தியமைக்கும் இவ்விழாவை சிறப்பித்து அமைத்ததற்கும் மனமார்ந்த நன்றிகள். அடுத்து நாம் அழைத்த போது இம்முகம் காட்டி வருகை தந்து இதுவரை நேரமாக நின்று சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்களுக்கும் நன்றிகள். மற்றும் கௌரவ விருந்தினர்களுக்கும் வருகை தந்து சிறப்பித்த அவர்களுக்கும் நன்றிகள். முன்பள்ளி ஆசிரியர்கள், பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், சமூகத்தினர்கள், அருட்பணி சபையினர் இந்நிகழ்வு சிறக்க பரிசுகளை வழங்கி சிறப்பித்த அன்பு நெஞ்சங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மைதான அலங்கரிப்பில் உதவிய பெற்றோர்கள் மற்றும் இகர உதவிகளை செய்து உதவின அன்பு நெஞ்சங்களுக்கும் நன்றிகள்.
நன்றியுரையை சொன்ன அமணி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் பரிசளிப்பு வைபவம் இடம்பெற இருக்கின்றது. பரிசில்களை வழங்கி வைக்குமாறு சில்லாலை பங்கின் பங்கு தந்தையும் முன்பள்ளி தலைவருமான அருட்பணி பாலதாஸ் பிராயன் அடிகளார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். We Vinushka, Arabi,
தேவதை வம்சம் நீயோ, தேன்நிலா அம்சம் நீயோ, பூமிக்கு ஊர்வலம் வந்த வானவில் நீயோ.
ரேஷ்மி, Eric இன். பரிசில்களை வழங்கி வைத்த பாலதாஸ் பிராயன் அடிகளார் அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் பரிசில்களை வழங்கி வைக்குமாறு சிலாலை ரோக்கத்தக்க பாடசாலையின் அதிபர் எனட் சண்முகநாதன் அம்மணி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அபிலேஷ், ஜெரிக்ஷன், ஷமிகா, அபிராஜ், இதுவரை நேரமும் பரிசில்களை வழங்கி வைத்த திருமதி எனட் சண்முகநாதன் அம்மணி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் பரிசில்களை வழங்கி வைக்குமாறு அருட்தந்தை அவளின் அடிகளார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ரிஷானி, அஸ்விந்த், அஸ்விந்த், பெர்சியா, ஜாய்ஸ்லின், பரிசுகளை வழங்கி வைத்த அருட்தந்தை அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் பரிசுகளை வழங்கி வைக்குமாறு அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி நாகசாந்தி அமணி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஜூட் ஜதுஷன், விஷானி, அபிநயா, தனஸ்ரீ. இதுவரை பரிசில்களை வழங்கி வைத்த திருமதி நாகசாந்தினி அமணி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் பரிசில்களை வழங்கி வைக்குமாறு திருவாளர் கிறிஸ்டன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஷெரின், துகாரன், ரவுத்ரன், ஜூலியா, ஜூலியா,
பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை.
பரிசில்களை வழங்கி வைத்த கிறிஸ்டன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு
பட்சிகளின் குக்கு, பூச்சிகளின் ரிங் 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 சங்கீதம் சொல்லி தருமே தங்க பெண்ணே.
விது நம்பிக்கை நிதியத்தின் ஊடாக 2 ஆசிரியர்களுக்கான கௌரவம் இடம்பெற இருக்கின்றது. அதை வழங்கி வைக்குமாறு சில்லாலை பங்கின் பங்கு தந்தையும் முன்பள்ளி தலைவருமான அருட்பணி பிராயன் பாலதாஸ் அடிகளார் அவர்களையும் விது நம்பிக்கை நிதியத்தின் பணிப்பாளரும் விசேட கல்வி வளவாளருமான செல்வி விஜிதா நாகேந்திரன் அம்மணி அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆசை, புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை.
இரண்டு ஆசிரியர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். முதலில் மாலை போட்டு கௌரவிக்கப்படுகிற இருக்கின்றார்கள். தொடர்ந்தும் அருட்தந்தை அவர்களினால்
கண் தூங்கும் நேரத்தில் மௌனத்தின் ஜாமத்தில் கடிகாரச் சத்தம் சங்கீதம். கண் காணா தூரத்தில் சுதி சேரும் தாளத்தில் ரயில் போகும் ஓசை சங்கீதம்.
நன்றிகள்.
பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை, பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை சந்தோஷ சங்கீதம்.
தொடர்ந்தும்
தாலாட்டும் மல்லைக்கெல்லாம் தங்கள் பேர்
பழைய மாணவர்களின் நிகழ்வில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான பரிசில்கள்.
சத்தம் சங்கீதம்.
மூன்றாம் இடம் விதுஷ். பிரதம விருந்தினர் அவர்களை இந்த பரிசுகளை வழங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மூன்றாம் இடம் விதுஷ். இரண்டாம் இடம் ஹரீஷ். இரண்டாம் இடம் ஹரீஷ்.
ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை.
முதலாம் இடம் சந்தோஷ். அடுத்ததாக பெற்றோர்களுக்கான நிகழ்வில் வெற்றியீட்டிய அந்த மூன்று பெற்றோரும் யாழினி, தர்ஷிகா, அருளினி போன்றவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
சிச்சிட்டு குருவிகளும் சில்லென்று நீராடி
அனைவரும் உங்கள் உற்சாகத்தையும் கரகோஷத்தையும் ஊட்டி அவர்களுக்கான வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம்.
கரை கொண்ட பாறை மேல் கடல் கொண்ட அலை வந்து கைதட்டும்
தொடர்ந்தும் வினோத உடை போட்டிக்கான முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த போட்டியில் 5ஆம் இடத்தை பெற்றுக்கொண்டிருந்த அந்த போட்டியாளர் போலீஸ் வேடத்தில் அலங்கரிக்கப்பட்ட அந்த மாணவனை மேடைக்கு அழைக்கின்றோம். 5ஆம் இடத்தை பெற்றுக்கொண்ட அந்த மாணவி 4ஆம் இடத்தை ராஜினி டீச்சர் பெற்றுக்கொள்கிறார். ராஜினி டீச்சர் போன்று வேடம் அணிந்து வந்த அந்த பிள்ளை அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை.
மூன்றாம் இடம் யாருக்கு?
ஓசை அதை கேட்கத்தான்.
மூன்றாம் இடம் வைத்தியராக வந்த அந்த சிறாருக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
சங்கீதம் சொல்லித் தருமே தங்க பெண்ணே, காலோடு சலங்கை பூட்டி கரையெல்லாம்
இரண்டாம் இடம் மற்றும் முதலாம் இடம் இரண்டும் சிறந்த கருத்துக்களை தெரிவித்து சமூகத்துக்கு வேண்டிய கருத்துக்கள், முக்கியமாக நாங்கள் பின்பற்ற வேண்டிய பழக்க வழக்கங்கள் சார்ந்ததாக கதைத்திருந்தார்கள்.
கேளாய் பட்டு
உண்மைக்கும் இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொள்பவர் மொபைல் போன். அதே போன்று முதலாம் இடத்தை பனை மரம் பெற்றுக்கொள்கிறது. அனைவரும் உங்கள் உற்சாகத்தை ஊட்டி அந்த பனை மரத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இதுவரை பரிசில்களை வழங்கிய பிரதம விருந்தினர் அம்மணி அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றிகள். தொடர்ந்தும் கொடி இறக்கம் இடம்பெறும். அனைவரையும் எழுந்து நின்று கொடியிறக்கம் நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.